கிறிஸ்துவுடன் அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 105வது வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. உம்முடைய வசனம் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம், லைட். அன்புக்குரியவர்களே, வெளிச்சம் என்பது வாழ்க்கையில ஒரு அத்தியாவசியமான ஒன்று. ஒருவேளை இறைவன் வெளிச்சத்தை படைக்கவில்லை என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் எதுவும் வெளியரங்கமாய் இருக்க முடியாது. வெளிச்சம் எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், வெளிச்சம் எப்பொழுதுமே இறை பிரசன்னத்தை காண்பிக்கிறது. இறை பிரசன்னத்தை, இறைவன் இருக்கிறார் என்பதை நாம் காண வேண்டும் என்று சொன்னால், உலகுக்கு ஒளியாய் வந்த ஆண்டவர் தன்னுடைய பிரசன்னத்திலே வெளிச்சத்தை காண்பிக்கிறார். வெளிச்சம் என்கிற ஒரு வார்த்தை ரட்சிப்புக்கு பொருள்படுகிற ஒன்றாக யோவானில் நற்செய்தியின் 8ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே வாசிக்கிறோம். இது பரிசுத்தத்தையும் காண்பிக்கிறது. It means to be holiness. If I am a holy man, I will walk in the light. நான் பரிசுத்த வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்று சொன்னால் வெளிச்சத்திலே நடக்கிறவனாய் காண்பேன். ஆண்டவர் சொல்லுகிறார், you are the light of the world. நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க கடவுது என்கிற வார்த்தைகளை உச்சரிக்கிறார். அன்புக்குரியவர்களே, இருளடைந்த வாழ்க்கையை விட்டு, பாவ வாழ்க்கையை விட்டு வெளிச்சத்தின் வாழ்க்கைக்கு வரும் பொழுது நிறை நன்மைகளை, மேன்மைகளை நாம் காண முடியும். ஒரு ஊரிலே ஒரு வயதான தகப்பன் இருந்தார். அவருக்கு 3 பிள்ளைகள் இருந்தார்கள். அவர் மரிக்கிற தருவாய் எட்டிவிட்டேன் என்று சொல்லி அவர் கருதின பொழுது இந்த 3 பிள்ளைகளுக்கு தன்னுடைய ஆஸ்திகளை எழுதி வைக்க வேண்டும். யாருக்கு எழுதுவது என்பதில் அவருக்கு சில மனக்குமுறல்கள். ஆகவே சொன்னார், இந்த ஒரு அறையை தருகிறேன், நீங்கள் ஒரு நாளைக்குள்ளாக இந்த அறையை நிரப்பிவிட வேண்டும். அப்படி நிரப்பிவிட்டால் அவனுக்கு என்னுடைய ஆஸ்திகளை தருகிறேன் என்று சொன்னார். ஒருவன் வந்தான். அடுத்த நாள் அவனுடைய டேர்ன், 24 மணி நேரத்தில் நிரப்ப வேண்டும். போய் காட்டில் போய் பயங்கரமாக விறகை வெட்டி விறகை கொண்டு வந்து அந்த ரூம் ஃபுல்லாக அடிக்கிட்டான். எங்கேயுமே இடமில்லை, அந்த அளவுக்கு அடிக்கிட்டான். தகப்பனார் வந்து பார்த்தார். ஆஹா, வெரி குட், நீ இந்த அறையை நிரப்பி விட்டாய், உனக்கு தான் நான் தர வேண்டும், இருக்கட்டும், மற்றவர்களை பார்த்து விடுகிறேன் என்று சொன்னார். அடுத்த நாள் மற்றவன், அவன் என்ன செய்தான், அந்த அறை ஃபுல்லாக வைக்கோலை கொண்டு வந்து நிரப்பி விட்டான். இந்த விறகை காட்டிலும் வைக்கோல் இன்னும் அதிகமாக அடைச்சி போனதுனால அவனை விட இவன் பெட்டரா தெரிஞ்சது இந்த தகப்பனுக்கு. ஓ, நீ நல்ல வேலை செய்திருக்கிறாய் என்று சொல்லி அவனையும் பாராட்டினார். அடுத்தவனையும் பார்த்து விடுகிறேன். அடுத்த நாள் முறை வந்தது, வந்தார், பார்த்தார். அவன் அங்கே ஒரே ஒரு கேண்டிலை கொளுத்தி உள்ளே வச்சுட்டான். அந்த வீடு ஃபுல்லாக வெளிச்சமாக இருந்துச்சு.
அந்த வீட்டுக்குள்ள மக்கள் போக முடிஞ்சது. அந்த ரூமுக்குள்ள யார் வேணாலும் பிரவேசிக்கலாம். இந்த விளக்கு வெளிச்சம் எல்லா மக்களையும் உள்வாங்க செய்தது, உள்ளே வர செய்தது. வைக்கோல் உள்ளே விடவில்லை, விறகு உள்ளே விடவில்லை. அப்பொழுது இந்த தகப்பன் தீர்மானித்தார், இவனுக்கு தான் என் ஆஸ்தி. அநேகரை சேர்க்கிறவனாய் காணப்படுகிறான். ஆண்டவரும் கூட அதைத்தான் சொல்லுகிறார், உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. அந்த பிரகாசிக்கிற வாழ்வு வெளிச்சத்தின் பிள்ளையின் வாழ்வு. அந்த வாழ்க்கைக்கு நேராக நாம் அடியெடுத்து வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த விளக்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உம்முடைய வெளிச்சத்தை பெற்று அதை பிரதிபலித்து அநேக மக்களுக்கு ஒளியூட்ட உதவிச்சையும் பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.